Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebble channel series. நம்ம Pebbles Tamil சேனலில் நிறைய Chennai மாநகரத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் இருக்கிற பேருந்து நிலையங்களை பற்றி நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பேருந்து நிலையம் புதிதாக திறக்கப்பட்ட கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் இங்கே ரெண்டு பேருந்து நிலையங்கள் இருக்குது. மாநகர பேருந்து நிலையமும் இருக்குது, வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய பேருந்து நிலையங்களும் இருக்குது. நாம் இப்போ பார்க்குறது மாநகர பேருந்து நிலையத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்குறது வந்து வண்டலூர் பிரிட்ஜு. அது அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து ஊரப்பாக்கம், அடுத்தது ஊரப்பாக்கம். அதாவது வண்டலூருக்கும் ஊரப்பாக்கத்துக்கு இடையில் அமைஞ்சிக்கிறது தான் இந்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம். இது வந்து மப்சல் பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டு, இது வந்து மாநகர பேருந்து பஸ் ஸ்டாண்டு. ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. வாங்க அப்படியே நம்ம மாநகர பேருந்து நிலையம் இதுக்கு போகலாம். இப்போ பஸ்ஸெல்லாம் போகுது வந்து மாநகர பேருந்து நிலையத்துக்கு உள்ளே போகிறாங்க. அதாவது இதை தாண்டி ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி இந்த மாதிரி இடங்கள் போகிற பஸ்ஸும் உள்ளே வந்து தான் வெளியில், மாநகர பேருந்துகளும் உள்ளே வந்து தான் வெளியில் போகுது. இப்போ நான் இதுதான் வந்து மாநகர பேருந்து நிலையம்.
இந்த கிளாம்பாக்கம் மாநகர பேருந்து நிலையத்திலிருந்து Chennai மாநகரத்துக்குள்ளே நிறைய பஸ்ஸுகள் இங்கேருந்து இயக்கப்படுது. அதாவது Tambaram, T Nagar, Velachery, Thiruvanmiyur, Avadi, Broadway, Red Hills, இந்த மாதிரி பூந்தமல்லி, இந்த மாதிரி இடங்களுக்கு இங்கேருந்து நிறைய பஸ்கள் இயக்கப்படுது. அதாவது தற்சமயத்துக்கு எல்லாம் வெள்ளோட்டமாக ஓட்டி ஓட்டி பார்த்துருக்காங்க. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வருது. ஆனால் நம்ம டைம் போர்டில் நம்ம பார்த்தோம்னா அங்கே வந்து மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஏரியாவுக்கும் பஸ்ஸுகள் கிளம்பி போகுதுன்றது அங்கே வச்சுருக்காங்க. அதாவது ரெகுலராக இது இயங்க தொடங்கினோடனே இந்த மாதிரி பஸ்ஸுங்கள்லாம் வந்து இந்த இந்தந்த டைமில் இங்கேருந்து இயக்கப்படுறத போர்டு வச்சுருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு செவன்டி we Kilambakkam பேருந்து நிலையத்திலேருந்து கோயம்பேடுக்கு போகிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ் சர்வீஸ் இருக்குது அங்கே. அப்படி அப்படி தான் இப்போ போர்டில் போட்டிருக்காங்க. அதாவது விடிய காலம் பன்னிரெண்டு அஞ்சுலேருந்து நைட்டு பதினொன்று முக்கால் வரைக்கும் அந்த பஸ் இயங்குதுன்னு போட்டிருக்காங்க. அப்போது இருபத்தி நாலு மணி நேரமும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு இருபத்தி நாலு நேரம் பஸ் இயக்கப்படுது. அந்த நம்பர் வந்து செவன்டி we. இந்த பஸ்ஸுங்கள் வந்து கோயம்பேடுலேருந்து எடுத்து நம்ம பெருங்களத்தூர், வண்டலூர், தாம்பரம், ஆலந்தூர் மெட்ரோ, உதயம், வடபழனி வழியாக கோயம்பேடுக்கு போகிற பஸ்ஸு இங்கேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போகுதுன்னு அவங்க போர்டில் வச்சுருக்காங்க. தற்சமயம் இப்போ பஸ்ஸுங்கெல்லாம் நிற்கிது, நான் பார்க்குறப்ப நான் காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி திருவான்மியூருக்கு ninety one K ninety five ரெண்டு பஸ்ஸு இங்கேருந்து இயக்கப்படுது. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து எட்டு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு இங்கே இயக்க, ரெண்டு மார்க்கமாக அது போகுது. அதாவது குரோம்பேட்டை, பெருங்குடி, திருவான்மியூர் அந்த ரூட்டுக்கு போகிற பஸ் ஒன்று இருக்குது. ஒன்று வந்து மேடவாக்கம், சோழிங்கநல்லூர், எஸ்ஆர்பி டூர்ஸ் இந்த வழியாக போகிற பஸ். ரெண்டு பஸ்ஸு இங்கேருந்து இயக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே எட்டு எட்டு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போயிட்டே இருக்குது. இதே மாதிரி அடையாருக்கு பஸ் இருக்குது. தாம்பரத்துக்கு வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு இங்கேருந்து இயக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் we. இது வந்து முடிச்சூர் வழியாக தாம்பரம் வர பஸ் ஒன்று. ரெண்டு மார்க்கமாக கொடுத்துக்கிறாங்க. அதாவது முடிச்சூர் வழியை வந்து தாம்பரத்துக்கு வர்றதுக்கு ஒரு மார்க்கமாக இருக்குது. அதே மாதிரி எம் எயிட்டீன் இது வந்து வழக்கமாக நம்ம வந்து பெருங்குளத்தூர், அதுக்கு முன்னாடி வண்டலூர், தாம்பரம். இது வந்து ஒரு பத்து ஸ்டாப் உள்ள பஸ். இது ஒம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இது வந்து அடிக்கடி இந்த பஸ் இருக்குது. தாம்பரம் டு தா கிளாம்பாக்கம் வந்து தாம்பரம். இந்த மாதிரி ஒரு ஒரு கிண்டிக்கு பஸ் இருக்குது, ஆவடிக்கு இருக்குது, ஸ்ரீபெரும்புதூர், பூந்தமல்லி, ஏர்போர்ட்டுக்கும் இங்கேருந்து இருபது நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இயங்குது. அதாவது ஏர்போர்ட் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு முன்னாடி இருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரைக்கும் ஒரு பஸ் போயிட்டுருக்கு. அது வந்து எயிட்டீன் எக்ஸ்டென்ஷன் போட்டு அந்த பஸ் இயங்கிட்டு இருக்குது. இதே மாதிரி இங்கே நிறைய பஸ் இங்கேருந்து இயக்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், நிறைய பதிமூணு பிளாட்ஃபார்ம் இருக்குது. அங்கங்கே இருந்து அங்கங்கேருந்து ஒரு ஒரு பஸ்ஸும் டைம் போர்டெல்லாம் வச்சுருக்காங்க. வழக்கம் மக்களுக்கு தெரிகிற மாதிரி வசதியாக எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து கழிவறை வசதிகள் எல்லாமே இந்த பேருந்து நிலையத்துக்குள்ளே இருக்குது. இப்போ தான் அது வந்து ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து திறந்த உடனே போய் எடுத்ததுனால நம்ம வந்து ஓரளவுக்கு தான் இந்த இதெல்லாம் ரெடியாக இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் நாட்கள் போக போக பொங்கலுக்கு அப்புறம் எல்லா பேருந்துகளும் இங்கே வந்து போகிறப்போ இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு பேருந்து நிலையமாக மாறும். இப்போ வந்து எஸ்சிடிசி பஸ்ஸுகள் மட்டும்தான் இங்கேருந்து இயக்கிட்டு இருக்காங்க.
இது செவன்டி we அஞ்சாம் நம்பர் நடைமேடை. இது வந்து கோயம்பேடுக்கு போகிற பஸ். இது கோயம்பேடு பேருந்து நிலையம் டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வர பஸ். அது செவன்டி we அஞ்சாவது பிளாட்ஃபாரம், ஆறாவது பிளாட்ஃபாரம் ரெண்டுலேயும் அதுதான் நிற்கிது. அடுத்தது பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஜி. இது தாம்பரம், கிண்டி, மயிலை, மெரினா வரைக்கும் போகிற பஸ். இது இது அதனுடைய ஸ்டாப். இது டுவெண்ட்டி ஒன் ஜி ஏழாவது பிளாட்ஃபாரம்.
இங்கே நிற்கிறது வந்து எயிட்டீன் ஏ கட் சர்வீஸ், அதாவது ஏர்போர்ட் மெட்ரோ டு நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரைக்கும் வர பஸ் அது. இது வந்து இருபது நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு. மெட்ரோ மெட்ரோ அதாவது ஏர்போர்ட் மெட்ரோலேருந்து இருபது நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இது. எயிட்டீன் ஏ சிட்டி. நிறைய பிளாட்ஃபாரம் இருக்குது நமக்கு. இது வந்து எட்டாம் நம்பர் பிளாட்ஃபாரம் திருவான்மியூர். திருவான்மியூருக்கு இங்கேருந்து ninety one K, ninety five X, ninety nine X, ninety one, ninety five, ninety nine X Thiruvanmiyur Adyar பேருந்து நிலையம் ரெண்டுக்கும் இங்கேருந்து போகிற பஸ் இது. எட்டாவது பிளாட்ஃபாரம். டி நகருக்கு வந்து ஒன்பதாவது பிளாட்ஃபாரத்துலேருந்து ஃபிஃப்டி ஒன் ஏஎக்ஸ், வேளச்சேரிக்கு ஃபிஃப்டி ஒன் எக்ஸ், டி நகருக்கு வி ஃபிஃப்டி ஒன் எக்ஸ். இந்த பஸ்ஸெல்லாம் ஒன்பதாவது பிளாட்ஃபாரத்துலேருந்து, அதாவது Kilambakkam to Thyagaraya Nagar, Kilambakkam to Velachery, Kilambakkam to Thyagaraya Nagar, இந்த பஸ்ஸெல்லாம் ஒன்பதாம் நம்பர் பிளாட்ஃபாரத்துலேருந்து போகுது. இதே மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம் எழுதி வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு ஏரியாவிலேருந்து பஸ்ஸு போகுது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கிளாம்பாக்கம் மாநகர பேருந்து பேருந்து நிலையம் இது. நம்ம அடுத்ததாக தான் மப்சல், அதாவது வெளி மாவட்டங்களுக்கு போகிற பேருந்து நிலையத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதே போல் ஆவடி, பூந்தமல்லி இங்கே போகிற பஸ்ஸுகளும் இங்கேருந்து கிளம்பி போதா, ஸ்ரீபெரும்புதூர் இங்கேருந்து போகிறதுக்கு இங்கே பஸ்ஸுங்கெல்லாம் போகுது. எல்லாமே இங்கேருந்து தான் கிளம்பி போயிட்டுருக்கு. பதினொன்றாம் பிளாட்ஃபார்ம் வந்து Avadi Thiruverkadu two nought two X two nought seven. பத்தாவது பிளாட்ஃபாரத்தில் பூந்தமல்லி ஐயப்பந்தாங்கல் அறுபத்தாறு பி நூற்றி அறுபத்தாறு எக்ஸ் பூந்தமல்லி ஐயப்பந்தாங்கல் போகிற பிளாட்ஃபார்ம் இது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோ பார்க்க முடியும். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Pebbles Tamil.